வினோத் சொல்லிக் கொடுக்கும் பாடத்துல கவனம் இல்லாம இருக்கிறத ஆசிரியர் கவனிச்சாரு. தனியா கூப்பிட்டு அவனை விசாரிச்சாரு. ஏன் வினோத், என்ன பிரச்சனை? நான் நடத்தும் போது நீ பாடத்தை கவனிக்கவே இல்லையே. பாடத்துல உனக்கு நாட்டம் இல்லையா? அல்லது வேற ஏதாவது சிந்தை உன் மனசுல ஓடிக்கிட்டு இருக்குதா? என் வாழ்க்கையில ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் நடந்துட்டுது, என்னால வேற எந்த விஷயத்திலையும் கவனம் செலுத்த முடியலன்னு வினோத் பரிதாபமா சொன்னான். உடனே ஆசிரியர் பரிவா, சரி வினோத், நாம இத பற்றி பேசலாம், நீ இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வான்னு சொன்னாரு. வினோத் அன்னைக்கே ஆசிரியர் வீட்டுக்கு போனான். ஆசிரியர் அவனுக்கு எலுமிச்சை ஜூஸ் கொடுத்தாரு. அதுல கொஞ்சம் அதிகமா உப்பு போட்டு கொடுத்தாரு. வினோத் அத ஒரு மடக்கு குடிச்சான். அவன் முகம் சுருங்குச்சுது. ஆசிரியர் அவன்கிட்ட, என்ன வினோத், உனக்கு இந்த ஜூஸ் பிடிக்கலையான்னு கேட்டாரு. அதுக்கு வினோத், ஜூஸ்ல உப்பு கொஞ்சம் அதிகமா இருக்குது சார்னு சொன்னான். ஆசிரியர் அவன்கிட்ட, சரி இத கொட்டிரலாம், நான் உனக்கு இன்னொன்னு போட்டு கொண்டு வர்றேன்னு சொன்னாரு. அதுக்கு வினோத், வேண்டாம் சார், இதோட கொஞ்சம் சர்க்கரைய சேருங்க, ரெண்டும் சேர்ந்தா நல்ல ருசி கிடைக்கும்னு சொன்னான். ஆசிரியர் அவனை பார்த்து சொன்னாரு, வாழ்க்கையும் இப்படித்தான் வினோத். கடந்த கால அதிர்ச்சிகரமான நிகழ்ச்சிகளையே நினைச்சுக்கிட்டு இருந்தா வாழ்க்கை ருசிக்காது. எதிர்காலத்துல நடக்கப் போகும் சந்தோஷமான அனுபவங்களை, நல்ல தருணங்களை அதோட சேர்த்துப்பாரு, வாழ்க்கை ருசிக்கும்னு சொன்னார். நீங்களும் கடந்த காலத்துல நடந்த சோக நிகழ்ச்சிகளை மனசுக்குள்ள தேக்கி வச்சிருக்கீங்களா? அவங்க இப்படி பேசிட்டாங்களேன்னு அவங்க மேல உள்ள வெறுப்புகளை சுமந்துகிட்டு இருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றத கேளுங்க. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். பழையவைகளை மறங்க, நம்பிக்கையோட எதிர்காலத்தை எதிர்கொள்ளுங்க.